தமிழக புதுவை, காரைக்கால் பகுதிகளில் வடகிழக்கு பருவமழை மிக தீவிரமாக உள்ளது.
செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மதிய வணக்கம். மிக தீவிர கனமழை காரணமாக பல மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கப் போகிறது. இதனால் நாளை பல்வேறு விதமான மாவட்டங்கள் விடுமுறை அறிவிக்கப் போகிறார்கள். என்னென்ன மாவட்டங்களில் விடுமுறை விடப் போகிறார்கள், நாளை விடுமுறை விடக்கூடிய மாவட்டம் உங்களுடைய மாவட்டமாக இருக்கலாம். வீடியோவை முழுமைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோப்பா. தற்பொழுது கனமழையானது துவங்குவதற்கு மிக தீவிரமாக வந்து பார்த்திங்கன்னா காற்றழுத்த தாழ்வுநிலை வந்து பார்த்திங்கன்னா உருவாகிருக்கு. இப்பொழுதே தமிழகத்தில் வந்து அதிகப்படியான மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா மேகமூட்டங்கள் சூழ்ந்திருக்கு. ஓகேங்களா? தமிழகத்திற்கு 4 நாட்களுக்கு இன்றும் நாளையும் நாளை மறுநாள் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா மிக கனமழை, அதாவது ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்காங்க தமிழகத்திற்கு. 12 இன்ட்டு 20 சென்டிமீட்டர் அளவுக்கு தமிழகம் முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழியும் அப்படின்றத வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக பெரும் அளவில் தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா பரவலான மழைப்பொழிவு படிப்படியாக அதிகரிக்கும் என்று நம்முடைய வானிலை ஆய்வு மைய இயக்குனர் பாலச்சந்திரன் அவர்களும் வந்து பார்த்திங்கன்னா தகவல்களை வெளியிட்டிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக இன்று வந்து பார்த்திங்கன்னா இன்றும் நாளையும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களில் மிக கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறார்கள். இந்த மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட்டும் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. வங்கக்கடலில் நிலவி கொண்டிருக்கும் காற்றழுத்த தாழ்வு பகுதியானது அடுத்த 24 மணி நேரத்தில் வலுப்பெற்று இதனுடைய தாக்கம் தமிழகத்தின் முழுவதும் பரவலான மழைப்பொழிவு இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறார்கள். இதனால் வந்து பார்த்திங்கன்னா பெரும் அளவில் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் வந்து மாவட்டம் வாரியாக வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு இருக்கும் அப்படின்றத தெள்ள தெளிவாக வந்து வானிலை ஆய்வு மையம் சொல்லிட்டாங்க. மேலும் இதனையொட்டி இருக்கக்கூடிய விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, மேலும் திருவாரூர், நாகை, புதுச்சேரி, காரைக்கால் இந்த மாவட்டங்களும் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா புதுக்கோட்டை, ராமநாதபுரம் இதனையொட்டி இருக்கக்கூடிய கடலோர மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவானது இருக்கும் அப்படின்றத வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக அடுத்தடுத்து மழைப்பொழிவு என்பது தமிழகம் முழுவதும் பரவலான மழைப்பொழிவு இருக்கும் அப்படின்றதையும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. இதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மாவட்டம் வாரியாக மழை பொழிவு இருக்கிறதுனால இந்த மாவட்டங்கள்லாம் நாளை விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. மேலும் வீடியோ பார்த்துருக்க நீங்கள் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் என்பது இருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் மேகமூட்டங்களுடன் இருக்கிறதா அப்படின்றத கமெண்ட் மூலமாக வந்து சொல்லுங்கள். அண்ட் நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதுசான மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான் ஆனில் செட் பண்ணிங்க. Thank you for வாட்சிங் this video.